தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. ஆவிக்குரிய போராட்டம் என்ற தலையங்கத்தில் செய்திகளை பார்த்து கொண்டு வருகிறோம். கள்ள அற்புதங்களில் அடுத்ததாக நேற்றைய தினம் பார்த்தோம், பொதுவாக ஜனங்கள் மத்தியில் இருக்கிற வியாதிகளை சொல்லி கூப்பிட்டு ஜனங்கள் உனக்கு ஆண்டவர் உனக்கு சுகம் தருகிறார் என்பதாக தங்களை ஒரு பெரிய அற்புதம் செய்கிறவர் என்பதாக காட்டுவதற்காக நடக்கப்படுகிற ஒரு காரியம். அடுத்ததாக இரண்டாவதாக பொதுவான ஒரு கூட்டங்கள்ல பொதுவான பெயர்களை சொல்லி கூப்பிடுவது. ஆண்டவர் உன்னுடைய பெயரை எனக்கு சொப்பனத்துல, தரிசனத்துல, கனவுல, அல்லது இப்ப ஆவியானவர் எனக்கு வந்து உங்க பெயரை சொல்லி சொல்லுகிறார், இப்படி பேரில் ஒருத்தர் இங்க இருக்கிறீங்க, நீங்க எழும்புங்க, ஆண்டவர் உங்களை வெளிப்படுத்துகிறார் என்று பொதுவான பெயர்களை சொல்லி கூப்பிட்டு ஜனங்களை ஏமாத்துவது, வஞ்சிப்பது. ஏன் கூப்பிடுகிறீங்கன்னு கேட்டா தெரியல, அவர் போகிற காரியங்கள் பா தெரியல, அவருக்கு இருக்கிற காரியங்களை சரியாக சொல்ல தெரியல, பொதுவாக ஏதோ ஒன்றை சொல்லுகிறது. ஆண்டவர் சொன்ன மாதிரி அவருக்குள்ளாக இருக்கிறதை அப்படியாக சொல்லுவதற்கு தெரியல. நீ இப்படியான ஒரு காரியத்துல இருக்கிறாய், நீ இப்படியாக வாழுகிறாய், இப்படி வாழ்ந்தா உனக்கு என்ன நடக்கும், உன்னுடைய எதிர்காலம் என்ன, உன்னுடைய எதிர்காலத்துல நடக்க போகிறது என்ன என்பதெல்லாம் உங்களுக்கு சொல்ல சரியாக தெரியல. இந்த நாள்லாம் அப்படி சொல்லுகிறவங்களை, சரியாக சொல்லுகிறவங்களை பார்க்கிறது கிடையாது. பேரை சொல்லி கூப்பிடுவாங்க, பொதுவான பெயர்களை. எழும்பும்போது நடந்த காரியங்களை சொல்லுகிறவர்கள் தான் அநேகர் உண்டு. அவருடைய வாழ்க்கையில நடந்த காரியங்கள் இது அநேகமாக சாஸ்திரம் சொல்லுகிறவர்கள் சொல்லுவார்கள், குறி சொல்லுகிறவர்கள் சொல்லுவார்கள். அவர்களை போல இவங்களை இப்ப தொடங்கிட்டாங்க. நடந்த காரியங்கள் பிசாசுக்கு தெரியும், அவரோடு கூட நெருங்கி வாழுகிறவர்களுக்கு தெரியும், அவரை பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும். சில வேளைகள்ல அந்த நபரை குறித்ததான காரியங்களை அறிந்து கொண்டு கூப்பிடுகிறவர்களும் உண்டு. ஒரு பெரிய ஒரு ஊழியக்காரர் ஒரு கூட்டத்துக்கு வருகிறார் அல்லது ஒரு நாட்டுக்கு போகிறார் என்றால் அவருடைய அந்த தலைமை பீடத்தில இருந்து அநேகருக்கு அழைப்புகள் வருகிறது உண்டு. இப்படி எங்கட போதகர் வருகிறார், எங்கட ஊழியக்காரர் வருகிறார், இந்த கூட்டத்துக்கு நீங்க வாரீங்களா போறீங்களான்றதான தொலைபேசி அழைப்புகள் கூட வருகிறது உண்டு. என்ன அந்த நபர் போகிறாரா என்று பார்ப்பதற்காக, அறிந்து கொள்ளுவதற்காக. எனக்கும் இப்படியான தொலைபேசிகள் வந்தபடியால் நான் இதை சொல்லுகிறேன். அப்ப அவரை அறிந்து கொண்டு இவர் இந்த கூட்டத்துக்கு வாரார் என்பதை தெரிந்து கொண்டு அவருடைய சில காரியங்களை தெரிந்து அவருடைய பேரை சொல்லி கூப்பிட்டு அவரை ஆண்டவர் வெளிப்படுத்தினார் என்று கள்ளத்தனமான அற்புதங்களை செய்கிற கள்ளர்கள் உண்டு. ஜனங்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். இவர் கூப்பிடுறதால வாழ்க்கை மாறுகிறதா? இவர் கூப்பிடுகிறதால ஏதாவது தேவனுடைய காரியங்கள் நடக்கிறதா? யோசிக்கணும், யோசிக்கணும். இவர் கூப்பிடுறதால ஏதாவது ஆவிக்குரிய விதமான ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கிறதா? தேவனிடத்துல சேரத்தக்கதாக ஒரு காரியம் நடக்கிறதா? யோசிக்கணும். ஆண்டவர் தாமே ஞானமாக, ஆவியானவர் தாமே நாங்கள் நடக்க அவர்களை அடையாளம் கண்டுகொள்ள எங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.